வணக்கம். இன்னைக்கு இந்த பேக் ஃபில்டரை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ட்ரிக்கு பார்க்க போகிறோம். இப்போ சில இடங்களில் கார்ப்பரேஷன் வாட்டர் அப்படி இல்லைன்னா ஆற்று தண்ணி வந்து வரும். அது வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கலங்கலாக மஞ்சள் கலரில் மண் சகதி அதெல்லாம் சேர்ந்து வரும். அது மேலே உள்ள ஓவர் டேங்கில் போய் ஸ்டோர் ஆகும்போது உங்களோட வாஷிங் மிஷின், டிஷ் வாஷர், அப்புறம் வாட்டர் பியூரிஃபையர் இதெல்லாம் வந்து ரொம்ப அழுக்காக தண்ணி போகிற மாதிரி இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேக் ஃபில்டரை ஓவர் டேங்கில் வர்ற இன்லெட்டில் நீங்கள் ஒரு டை போட்டு கட்டி விட்டிங்கன்னா மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் அதை எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேங்கில் இருக்கிற தண்ணியும் சுத்தமாகிரும். இதை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் டேங்கை நல்லா க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா வர்ற தண்ணி சுத்தமாக வரும். Thank you.